ஏக்கா, காலையிலே சந்தைக்கு போயிட்டீங்களாக்கா?
ஆமா தம்பி, காய்கறி ஒண்ணுமே இல்லை. சரி நேரா நேரத்துல போய் காய்கறியை வாங்கிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு சந்தை கூட கூட மொத சமயமா பார்த்து நான் போய் வாங்கிட்டேன்ப்பா.
எனக்கு இனிதான்க்கா காய்கறி வாங்க போகணும். ஏன்னா நான் வயலுக்கு போனாக்கா வயலில் போயிட்டு வீட்டுக்கு வர லேட் ஆயிட்டு, அதனால வந்து நானும் காய்கறி வாங்க தான்க்கா போயிட்டு இருக்கேன்.
தம்பி, உனக்கு தான் வீட்டை சுத்தி நிறைய இடம் இருக்கு. அதுலயே உனக்கு தேவையான காய்கறிகளை போடலாம்லப்பா. காய்கறி, கீரை இந்த மாதிரி போடலாம்ல.
ஏக்கா, வீட்டை சுற்றி இடம் இருக்காக்கா, அது இருக்கட்டு. நான் வயலில் வந்து இப்போ தான் வந்து ஒரு தோப்பில் வந்து வாழை நட்டுருக்கேன்க்கா. நட்டு கிட்டத்தட்ட பத்து நாள் தான் ஆச்சு. அதில் ஏதாவது ஊடு பேராட்டு காய்கறி சாகுபடி செய்தால் கூட வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி மற்றும் வெளியில் விற்பனை செய்யக்கூடிய காய்கறி கூட கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குஞ்சாக்கா. ஆனால் இந்த விஷயம் தெரியணும் இல்லையாக்கா? விஷயம் தெரிஞ்சாதானே வந்து நம்ம காய்கறி சாகுபடி செய்ய முடியும். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விவசாயிகள் அந்த மாதிரி இருக்காங்களா?
நீ சொன்ன மாதிரி வாழை அப்படியே நம்ம விட்டோம்னா அதனுடைய பலனை பத்து மாசம் கழிச்சு தான் நம்ம எடுக்க முடியும். ஆனா அது வளர்ந்து ஒரு பருவம் வர்றது வரைக்கும் நாம அதுல ரெண்டு மூணு தடவை நம்ம காய்கறி சாகுபடி பண்ணலாம்ப்பா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் விவசாயி இருக்காங்கப்பா. அவங்க அவங்க வயல்ல வாழைக்கு ஊடு பயிரா வெள்ளரி, தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்கப்பா. அவங்க கிட்ட சில பல விஷயங்களை கேட்டா உனக்கும் இந்த மாதிரி வாழையில ஊடு பயிர் நீ போடலாம்ப்பா.
சரியக்கா, அவங்கள்ட்ட விஷயம் கேட்டால் தெரியும்னு சொன்னீங்க. அவங்கள போய் சந்திக்க முடியுமா?
கண்டிப்பா சந்திக்கலாம்ப்பா. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தேன்னா பொன்மனையை சேர்ந்த எம் அனிதான்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க இன்னைக்கு இரவு குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில பேச இருக்கிறாருப்பா. முதல்ல அவங்க பேச்ச கேளு, அதுக்கு பிறகு ஏதாவது சந்தேகம்னா அவங்க நேரடியா பார்த்து பேசலாம்ப்பா.
கண்டிப்பாக நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்குறேன்க்கா. கேட்டுட்டு அவங்களுடைய தோட்டத்தை வந்து நம்ம நேரில் போய் பார்க்கலாம்.
சரி தம்பி, வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
எனக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொன்மனைங்கிற கிராமத்தில் குளச்சோளங்க நாங்கள் இருக்கோம்.
என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து வாழை கிருஷி அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம். வாழையில எல்லா ரகமும், ஏத்த வாழை, ரெவேஸ்டா வாழை, சோப்பு வாழை, அந்த மாதிரி எல்லா ரகம் வாழையும் நாங்கள் போட்டிருக்கோம்.
வாழை தவிர வேற என்ன விவசாயம்லாம் வச்சிருக்கீங்க?
வாழை தவிர ஊடு பயிராக நாங்கள் வச்சிருக்கிறது என்னன்னா மரிசினி கிழங்கு, சேம்பங்கிழங்கு, அதில் வந்து கீரை போடுவோம், வெள்ளரி, வெண்டை, இந்த மாதிரி எல்லாம் காய்கறி எல்லாமே போடுவோம். போட்டிருக்கோம், இப்போ போட்டிருக்கோம்.
வாழைக்கு ஊடு பயிரா தான் போட்டிருக்கீங்களா?
வாழைக்கு ஊடு பயிராக தான் போடுவோம். நமக்கு என்னன்னா அந்த காசு ஒரு ஏக்கருக்கு நம்ம பிடிக்கிறது ஐம்பதாயிரம் ரூபான்னு பிடிப்போம். அது பத்து மாசத்துல அதை முடிச்சு நம்ம அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும். அதுல வாழை பயிர்ல எல்லாமே நமக்கு அந்த போட்ட ரூபா எடுக்கிறதுக்குள்ள சான்ஸ் இருக்காது. அதனால அதோ காட்டுல நமக்கு ஏதாவது விளைவுகள் விபரீதம் வந்தாலோ நம்ம இந்த ஊடு பயிர் போடுறதுல நமக்கு கொஞ்சம் வருவா கிடைச்சிரும். அதை வச்சு நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நஷ்டம் வராத பாத்துக்கிடலாம்.
ம். எத்தனை ஏக்கர்ல நீங்க வந்து வாழை விவசாயம் போட்டிருக்கீங்க?
நாங்க ஒரு ரெண்டு மூணு ஏக்கர்ல போட்டிருக்கோம்.
இதெல்லாம் சொந்த நிலமா இல்லைன்னா குத்தகை எடுத்தான் பண்றீங்களா?
எல்லாமே குத்தகை, சொந்தம் எல் எல்லாமே.
மூணு ஏக்கருமே குத்தகை தான் எடுத்து பண்றீங்க.
அதுல ஒரு இருபது சென்ட் நிலம் மட்டும் என்னோட பேர்ல இருக்கிறது, வேற எல்லாமே குத்தகை
பாக்கியெல்லாம் குத்தகை நிலம் தான். குத்தகை எடுக்கும்போது ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு கொடுத்து தானே அந்த இதை எடுப்பீங்க.
கொடுக்கணும். ஆமா, குத்தகைக்கு நாங்க எடுக்கும்போது இந்த டேட்ல எடுத்தோம்னா இந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் இத்தனை வருஷத்துல எந்த ஒரு இடையூறு இல்லாம ஒழிஞ்சு கொடுக்கணும். அந்த ஒரு மாசத்துக்கு முன்னாலே அந்த டேட்ல ஒரு மாசத்துக்கு முன்னாலே அதை முடிஞ்சு கிளியர் பண்ணி முடிச்சிருக்கு.
அதாவது ஒன் இயர் ஆகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கிளியர் பண்ணி கொடுத்துருக்கணும்.
அந்த நிலத்துக்கு ஒரே காலுக்கு என்ன விருப்பமோ அது சம்மந்தமா நமக்கு தர இல்லாம இன்னொரு ஆளு கொடுக்கணும், அதை நம்ம நம்மளா முடிச்சு விட்டுறணும்.
அப்போ நீங்கள் வேற ஆளுக்குள்ள லேண்டை பார்க்கணும்.
நம்ம அப்பா வேற எங்கேயாவது கிடச்சுன்னா அடுத்தது அது போயிடலாம்.
ஃபுல்லாகவே விவசாயம் தானா, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரரும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஃபுல்லாவே விவசாயம். அவரும் விவசாயம் தான் பண்றாரு. அவரு கூட நானும் சப்போர்ட்டுக்கு ரெண்டு பேருமா.
விவசாயம் மட்டும்தானா, வேற தொழிலும் பார்த்துட்டு பார்ட் டைமாக விவசாயம் பண்ணுறீங்களா?
ஆமாம், பால் விட்டு டாப்பிங் பண்ணிட்டு விடிய காலம் ஒரு மூணு மணிக்கு கிளம்பி போயிடுவாரு.
ம்.
ஒரு பத்து மணிக்கு வீட்டில் வந்துடுவாரு. காப்பி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவார்.
அடுத்தது இந்த இது நீங்கள் எடுத்த குத்தகை லேண்டில் உள்ளதை அந்த வேலைகளை பார்க்க போயிடுவாங்க.
விவசாயத்தில் இறங்கிடுவான். ஆமாம், போயிடுவாங்க.
இது எத்தனை வருடமாக நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட மேரேஜ் முடிஞ்சு எனக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட இருபது வருஷமா வந்த டைம்ல மேரேஜ் முடிஞ்சு ரெண்டு வருஷம் தானோன்னே இந்த விவசாயத்துல.
இறங்கிட்டீங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் விவசாயம் பண்ண அனுபவம் இருக்கா? அங்கே விவசாயம் உண்டுமா, இல்லைன்னா இங்கே வந்த பிறகுதான், கல்யாணம் முடிஞ்சு வந்த பிறகுதான் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கீங்களா?
அங்கே அப்பாயே விவசாயம் தான், மாடு வளர்க்கியது, விவசாயம் பார்த்துட்டு இருந்தார். அப்போ நாங்கள் ஸ்கூல் படிக்கிற டைமு பெருசாக ஒன்றும் செய்ய மாட்டோம். இங்கே வந்த பிறகு எல்லாம் செய்ய வேண்டிய வருது.
ஏன்னா இதுவே உங்களுக்கு தொழிலாகும்போது நீங்கள் வேற ஆளுக்கு சம்பளம் கொடுத்து அவங்கள வச்சிருக்கிறதுக்கு நீங்களே ஒரு ஆளாட்டு நம்ம இறங்கி வேலை செய்தால் அவங்களுக்குள்ள சம்பள கூலியாவது நமக்கு கிடைக்கும், மிச்சப்படும்.
நமக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் சம்பளம் மிச்சப்படும்.
ம்.
ஆனால் நம்மளால அந்த ஒரு ஏக்கர்லாம் வச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு இருந்தா நம்ம ரெண்டு பேரையுமால முடியாது. வேலைக்கு ஆள்கள் வச்சு ஆமாம், மேக்சிமம் தேவைப்படும் மேடம்.
தேவைப்படும் போது வைப்பீங்க
ஒரு ஏக்கருக்கு ஒரு எண்ணூறு எழுநூற்றம்பது எண்ணூறு வாழை நடணும்னா நம்மளால ரெண்டு பேரால முடியாது. ஒரு ரெண்டு மூணு பேராவது வச்சு அதை சந்தையில போய் அந்த கண்ணை எடுத்துட்டு வந்து அந்த கண்ணு நடையது கணக்கு பண்ணி வெட்டி நடையதுக்குன்னா ஒரு அஞ்சு பேர் வேணும் ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கரில். இதே இது மூணு ஏக்கர் பண்ணும்போது இன்னும் கூட அடிஷ்னலாக பத்து பேர் வேணும்
ஆ பத்து பேர் வேணும். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கையில காசு இருக்கைய பொறுத்து ரெண்டு செய்வீங்க.
செய்வீங்க.
ஆனா சொந்த நிலமா இருந்தா நம்ம கொஞ்சம் நம்மளை பொறுத்து செய்யலாம். ஆனா நம்ம குத்தகைக்கு எடுத்தனால கரெக்டா அதை ஆள் வச்சு முடிச்சுதான் ஆகணும் டைமுக்கு.
அந்த டைமுக்குள்ளாடி முடிக்கணும்.
ஆமா,
எந்த வாழை வந்து அதிகமாக போட்டிருக்கீங்க?
அதிகமாக விட்டுரு ஏத்த வாழை
ஏத்த வாழையை பொறுத்தளவு நமக்கு எத்தனை மாத கால பயிர் அது?
அது பன்னிரெண்டு மாதம். நம்ம வேலை உரங்கள் போட்டு அதை கொண்டு வரதை பொறுத்து. நம்ம வேலை செய்யாம அப்படி போட்டிருந்தோம்னா அது ஒரு மாசம் பன்னெண்டு மாசம் போயிடும்.
ம்.
கொஞ்சம் கரெக்டான டைமுக்கு அதை வேலையை முடிச்சு எடுத்தாச்சுன்னா பதினொன்று மாசத்துல முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் வெட்டி எடுத்துடலாம்.
எல்லாமே முடிச்சிடலாம். நீங்கள் வந்து உரங்கள் வந்து என்ன உரங்கள் கொடுக்குறீங்க? வேதி உரங்கள் தான் போடுறீங்களா, இல்லைன்னா இயற்கை உரம், சாணம் அந்த மாதிரி எல்லாம் போடுறீங்களா?
இயற்கை உரம் போடுறோம், வேதி உரம் போடுறோம். ஆனா ஒரு இயற்கை உரத்துல மட்டும் அந்த வாழை நமக்கு பயிரை தராது. வேதி உரத்துல நமக்கு அதை தர வேண்டிய சான்ஸ் கிடையாது. போட்ட பணத்தை எடுக்கணும்னா ரெண்டு நமக்கு யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. சாணம், சாம்பல். ஒரு பருவம் நம்ம நட்ட உடனே சாணாங்கி சாம்பல் இதெல்லாம் போட்டு எடுத்து அப்படி வருவோம். கொஞ்சம் பண்ணா இயற்கை உரம். இயற்கை உரத்தை பேருன்னா என்ன? குருமா.
குருமானா என்னது?
குருமானா ஒரு உரத்தோட பேர் இயற்கை உரம். வாழைக்கு கேடு, மற்ற மாதிரி கிருமி அரிக்கிறது, புழு பூச்சி அரிக்கிறது இதெல்லாம் மூட்டுல இருந்தே அது வந்து பாதுகாத்து கொண்டு வரும்.
ஒரு வாழையை பொறுத்த அளவில் எத்தனை வாட்டி அதுக்கு உரம் கொடுக்கணும்?
ஒரு அஞ்சு வாட்டி கொடுக்கணும். அப்போ ஸ்டார்ட்ல நம்ம அதை நட்ட உடனே சாம்பலை சாணாங்கி ஏதாவது போட்டு கொஞ்சம் உரத்தை போட்டு கொஞ்சம் மண்ணை போட்டு விட்டோம்னா ஒரு மாசம் ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிஞ்ச மாதிரி மீண்டும் தண்ணி இறக்க வேண்டியது இருக்கும். இதுக்கு மழைக்காலம்னா சமாளிக்கலாம், இல்லாட்ட டைம் நம்ம தண்ணி இறக்க வேண்டியது இருக்கும். அதை முடிச்சுட்டு மீண்டும் கொஞ்சம் உரம் புண்ணாக்கு கொஞ்சம் பைட்டம்பாசு ஆட் பண்ணி போட்டு அப்படி ஒரு அஞ்சு தடவை அஞ்சாவது தடவை கொடுக்கணும்னா லாஸ்ட்டாக கொடுக்கணும்னா வாழை குலைச்சி அதை நம்ம சாக்கு போட்டு விடுவோம்.
கொடுக்கணும்.
சாக்கை தண்ணியில நனைச்சி அதை கொறுத்து போட்டு கெட்டி விட்டுருவோம். கெட்டி விட்ட பிறகு அது ஒரு உரம் போட்டு மூட அணைச்சி விட்டோம்னா முடிஞ்சு.
இப்போ ஒரு வாழையை பொறுத்த அளவில் உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் வந்து செலவாகும்?
ஒரு வாழையை பொறுத்தவரை எங்களுக்கு ஐம்பது ரூபா, அந்த அந்த கண்ணு கருத்தோட சாக்குமா அறுபது அறுபத்தஞ்சு ரூபா ஆகும். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது ரூபா ஒரு வாழைக்கு செலவாகும்.
ஒரு வாழைக்கு ஆகும். உங்களுக்கு வந்து எண்ணூறு வாழை வந்து ஒரு ஏக்கர்ல நடலாம்னு சொன்னீங்க.
ஆமாம்,
எண்ணூறு வாழையுமே உங்களுக்கு பலன் தருமா? அதுல வந்து வாழைகள் வந்து கொலைக்காமலும் இருக்குமா?
இந்த எண்ணூறு வாழையில எப்படி ஒரு நூற்றம்பது வாழை கன்ஃபார்மா நமக்கு அது வாய்ப்பு பலன் தரவே வாய்ப்பே இல்லை.
பலன் தராது.
சிலது என்னன்னா குடம் வரும்போதே குடம் நம்ம டெய்லியும் போய் பார்க்கணும். வயல்ல போய் பார்த்து அப்படி மேல எங்கும் பார்த்து அது கரெக்டா இல்லைன்னா குடம் ஒடிய வாய்ப்பு இருக்கு, ஒடிஞ்சு விழும். சிலது என்னன்னா அரை வாழை ஆனோடனே கேடு எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் உரம் போட்டாலும் தைலம் கொடுத்தாலும் அந்த கேடு அடிச்சு அது அப்படியே இருந்துடும். அப்படி இதுல அது எப்படி நூற்றம்பது வாழை ஒரு ஏக்கர்ல போட்டா நூற்றம்பது வாழை நமக்கு பலன் தராம போகும்.
இப்போ தண்ணி எல்லாம் எப்படி கொடுக்குறீங்க? உங்களுக்கு அது வந்து மோட்டர் வச்சு பண்றீங்களா, இல்லைன்னா ஆத்து பாசனமா எப்படி? அங்க அங்க என்ன ஆறு ஓடுது?
நாங்கள் எங்களுக்கு எல்லாமே ஆத்து பாசனம். அங்கே வந்து நமக்கு இங்கே இந்த பெருஞ்சாணி பேச்சுப்பாறை தண்ணி வந்து அந்த சானல் எங்கள் ஏரியாவில் வருது. அந்த ஏரியாவில் வரும்போது அந்த ஓடையில் வரும். ஓடையில் வரும்போது நம்ம அதை அணை போட்டு எந்தெந்த இடத்துல வேணுமோ அங்கே எங்கேயில அணையை போட்டு அந்த நீர் ஓடை வெட்டி கரெக்டாக கொண்டு வந்துடுவோம்.
அதுக்கு ஏதாவது நீங்க காசு அந்த மாதிரி ஒன்றும் கொடுக்க தேவையில்லை.
தேவை
அது கவர்மெண்ட்லேருந்தே நமக்கு ஃப்ரீயாக விடுறது தான் தண்ணி.
தண்ணி கவர்மெண்ட்லேயே வருது. ஸோ நமக்கு வேற இடத்துல அந்த அடுத்தத்த கண்டக்காரன் இருந்தாங்கன்னா அவங்களாம் நம்ம தண்ணி அதில் நம்ம கொண்டு போட்டால் கேட்கணும். நம்ம ஒரு சம தரணும், தருவாங்க கண்டிப்பாக.
அவங்க ஒரு பெர்மிஷன் தரணும்.
அக்கம் பக்கம் ரப்பர், ஆமாம், அதை மொத்தமாக விவசாயம் தானே பண்ணுவாங்க, தருவாங்க.
எல்லாருமே விவசாயம் தானே பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தருவாங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை. தண்ணி எவ்வளோ நாளைக்கு வாழையை பொறுத்தளவில் அடைப்பீங்க?
தண்ணி வாழை பொறுத்தவரையில நல்ல வெறிய வெறி டைம்னா ஒரு வாரத்தில் நம்ம வாழை கன்று நட்ட உடனேன்னா ஒரு மாசத்துக்கு ஒருக்கா ரெண்டு தடவை தண்ணியை குறை இறச்சி விட்டா போதும். ஸோ அது குடம் வார டைம்ல ஒரு நல்ல வெறின்னா ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி நம்ம இறச்சிட்டே இருக்கணும். குடம் வார டைம் தண்ணி இருந்தேன்னா கரெக்டாக அது குறை வந்துடும். இல்லைன்னா அது இடையில நின்று தண்ணி இல்லாமல் அப்படியே இருக்கும்.
இந்த ஒரு வாழை வந்து உங்களுக்கு அறுவடை செய்யும் போது எத்தனை கிலோ வந்து ஒரு ஏத்தம் வாழையை பொறுத்த அளவில் இருக்கும்?
மேக்சிமம் ஏத்தாளை பொறுத்தவரை நம்ம கரையில நடையதா இருந்தா போரெல்லாம் போட்டு கரைன்னா நம்ம வயல் கிடையாது, ஆத்தங்கரை ரோட் சைடு நம்ம அந்த ரோடு தாண்டி அந்த மாதிரி இடத்துல இடம் வாழை பயிர் வந்து நமக்கு தார பலன் வந்து வயலுக்கும் கரைக்கும் ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, வித்தியாசம் இருக்கு.
ஆத்தங்கரை அந்த மாதிரி. ம்.
நாங்க வயல்ல போட்டிருக்கனால எங்களுக்கு வந்து கிடைக்க என்னன்னா இப்போ ஒரு வாழைக்கு எட்டு கிலோ கிட்டத்தட்ட மேக்சிமம் எட்டு கிலோ, அதுல ஒரு கிலோ தண்டு கழிச்சிட்டு ஏழு கிலோக்கு அமௌண்ட்டை நம்ம கையில கிடைக்கும்.
ஒரு கிலோவுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் வச்சு தருவாங்க?
சீசன் மேடம் அது இப்போ வந்து ஒரு கிலோக்கு ஒரு அறுபது ரூபா நாற்பது ரூபாயிலிருந்து இருக்கு, நாற்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு பல ரேட்ல இருக்கு. அது வந்து அறுவடை காலத்தை பொறுத்து.
அதை அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் சீசன் வாண்டட் கூடுதல் இருந்துன்னா உங்களுக்கு அதிக விலை கிடைக்கும்.
ஆமாம், அதிக விலை ஆவணி மாதம் ஆனி ஆடியிலாம் சீசன் டைம். ஒவ்வொரு நம்ம அந்த மாத காலத்தை பார்த்து தான் பயிரை போடுவோம். எல்லா சீசன்ல இருக்கும். ஆனால் ஆனி ஆடி அந்த டைம்ல எல்லாம் ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது ரூபா கிடைக்கும். அந்த
ஆனால் இப்பவும் நல்ல விலை இருக்குல்ல நமக்கு ஏற்ற வாழையை பொறுத்த அளவில். நீங்கள் சொன்னீங்க சீசன் டைமில் வந்து ஓரளவுக்கு நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
ம் கிடைக்கும்.
நீங்கள் வந்து பருவம் பண்ணுறதும் அதே டைமில் தான் நாங்கள் பருவம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம் எல்லா பருவத்திலையும் நாங்கள் போட்டிருப்போம். இப்போ எப்போ கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த சீசனே நம்பிட்டு இருந்தோம்னா காற்று வந்து சித்திரை மாசத்தை காற்றுல போச்சுன்னா போயிடும்.
அதனால நீங்க வந்து சீசன் நம்புறதில்ல, ஆனாலும் பருவம் பார்த்து தான் பயிர் செய்துட்டு இருக்கீங்க. சரி.
ஆமா, அதுலயும் நஷ்டம் இல்லையா நமக்கு.
ஆமா ஆமா. சரி, இதை தவிர வேற என்னெல்லாம் வாழை போட்டிருக்கீங்க?
வாழை சோப்பு வாழை வச்சிருக்கோம். சோப்பு வாழைன்னா அதெல்லாம் ஒரு பதினாலு மாசம், பதினாலு பதினஞ்சு மாசம் ஆயிரும்.
ஆனா வந்து பொதுவா பன்னிரெண்டு மாசத்திலே செவ்வாழை வந்து நமக்கு முடிஞ்சு சீசன் ஆயிரும்னு சொல்றாங்களே,
அது பன்னிரெண்டு மாசத்துல இருக்கும். ஆனா அதுல தகுந்த பலன் கிடைக்கிறது சான்ஸே இல்லை.
அது ஒரு ஒரு மண்ணை பொறுத்தா இருக்கலாம்.
மண்ணை பொறுத்து மண்ணை பொறுத்து மண்ணை ம்
அதாவது நிறைய விவசாயிகள் வந்து சொல்றது என்னதுன்னா, ஏத்த வாழையை பொறுத்த அளவுல நமக்கு பத்து மாசத்துல ஒதுங்கி வந்துரும், செவ்வாழையை பொறுத்த அளவுல ஒரு பன்னிரெண்டு மாசம் ஒரு வருஷம் ஆகும்னு சொன்னாங்க.
பன்னிரெண்டு பதினாலு ஒரு வருஷம் தாண்டாம், ரெண்டு மாசம் கூட ஆயிரும்.
ம். எல்லாம் முடிச்சு வர்றதுக்கு
ஆமா, நம்ம சொந்த வயலா இருந்தா அதை கரெக்டா போட்டு நல்லா இதை எடுத்துடலாம். நம்ம குத்தகைக்கு பிடிச்சிருக்கனால அது முடிய வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரி பண்ணுவீங்க.
ம்
இப்ப ஏத்த வாழையை பொறுத்த அளவுல அதனுடைய கவனிப்பு முறைகள்லாம் எப்படி கொடுப்பீங்க?
கவனிப்பு முறைகள் நல்லா நம்ம டெய்லியும் போகணும். எந்த வாழை எங்க நட்டிருந்தாலும் நம்ம போய் அதுல புழு இருக்கா, பூச்சி இருக்கா, ஏதாவது அரிச்சிருக்கா, காட்டுல ஏதாவது சரிஞ்சிருக்கா, இலையில ஒடிஞ்சிருக்கா அந்த பார்த்துட்டு நம்ம டெய்லியும் பார்த்து அப்படி ஏதாவது இருந்தோம்னா நம்ம அந்த வீட்டு சாம்பல் எல்லாம் வாரி அந்த இடத்துல புழு தான் பிடிச்சிருக்க இடத்துல சேர்த்து வச்சிடும். புழு சாம்பல் அப்படின்னா டிடிடி யூஸ் பண்ணுவோம்.
அது ஒரு வேதி உரம், அது வந்து பூச்சிக்கொல்லி, ஆ அந்த மாதிரி பயன்படுத்துவீங்க.
உரம் இல்லை, அது வந்து நமக்கு எதுக்கு பூச்சிக்கொல்லிக்கு அதை யூஸ் பண்ணிடுவோம். ம் பயன்படுத்துவோம்.
செவ்வாழையை பொறுத்த அளவுல உரம்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
செவ்வாழை பொறுத்தளவுல சாணாங்கி தான் சரியான உரம். அடி உரமே செவ்வாழைக்கு சாணாங்கி. எப்படியும் ஒரு மூணு தடவை போட வேண்டியதான். ஒரு வாழைக்கு ஒரு ரெண்டு குட்டை மூணு குட்டை சாணாங்கி போட்டாச்சுன்னா நல்லா வந்துடும்.
ம். சாணியை பொறுத்த அளவுல நீங்க பசுமாடு அந்த மாதிரி வளர்க்குறீங்களா எப்படி?
இல்லை, அதை நாங்கள் வெளியேருந்து வாங்கிடுவோம்.
வெளியே வாங்குறதுக்கு உங்களுக்கு அது விலை கூடுதல் தானே இப்போதைக்கு?
விலை கூட தான் இருக்கும். ஆமாம், அதை வந்து ஒரு சாணா ஒரு இடத்துல போய் பார்த்து ஒரு குண்டை பார்த்து மதிச்சு எடுத்து ஆளை வச்சு அதை வண்டியில் ஏற்றி நம்ம செலவு தான்.
ம். அதெல்லாம் உங்க செலவு தான். இப்போ ஒரு டிம்போ வந்து நீங்க ஒரு சாணி உரம் வந்து உங்க வயல்ல கொண்டு போடுறீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கு எவ்வளவு ரூபாய் ஆகும்?
கிட்டத்தட்ட அந்த ஒரு சாணி வந்து ஒரு மூவாயிரம் ரூபா ரேட்டில் வாங்கினோம்னா ஒரு அஞ்சு பேரை வேலைக்கு வச்சாச்சுன்னா எல்லாம் ஒரு பத்தாயிரம் ரூபா நெட் ஆயிரும்.
ஆனா அது கொடுத்தாதான் நமக்கு வந்து நல்ல வாழை நல்லா வரும்.
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஒரு ஏக்கருக்கு போட்டா நமக்கு அதுக்கு தக்கன நல்லா குலைக்கும்.
இருக்குன்னா நல்லா இருக்கும். ம் நல்லா நல்லா தான் வந்துடும். சாணி போட்டாச்சுன்னா வாழைக்காய் நல்லா கட்டியாக இருக்கும். வெயிட்டு
செவ்வாழையை பொறுத்த அளவுல நமக்கு சீசன் இல்லாம இருந்தாலுமே எப்பவுமே அதுக்கு ஒரு தனி விலை இருக்குல்ல, அதனால செவ்வாழை நிறைய போட்டிருக்கீங்க.
ம் தனி விலை இருக்கும், தனி விலை. ஆமாம்
செவ்வாழை வந்து எவ்வளவு ஒரு ஏக்கர் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், அது ஒரு ஏக்கர் ரவேஸ்டா வாழை போட்டிருக்கோம்.
இதை தவிர வேற என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
மரிச்சினி நட்டுருக்கோம். அது பத்து மாசத்துல முடிஞ்சிடும்.
அதை தாண்டி இதை தவிர வந்து ஊடு பயிராக தான் நீங்க மரிச்சினியும் போட்டிருக்கீங்களா?
மரி தனியாக போட்டிருக்கேன்.
தனியா போட்டிருக்கீங்க, தனியா ஒரு வயல்ல போட்டிருக்கீங்க.
தனி ஆ அது வேறு வயலில் போட்டிருப்போம்.
மரிச்சினி பொறுத்த அளவுல நீங்க பராமரிப்பெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
மரிச்சினியை பொறுத்தவரை நமக்கு லாபம் தான் மேடம்.
ம்.
அது வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து அந்த வயலை நம்ம நம்ம குத்தகைக்கு எடுத்தாலும் அதில் ஒரு பத்து மாசத்துல ஒன்றரை லட்சம் ரூபா நமக்கு கிடைச்சி.
அதுக்கு வந்து ரெண்டு மூணு வெரைட்டி சொல்றாங்கல்ல, வகைகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், வயல் உள்ளி சோப்பு.
அந்த வகைகளை பொறுத்து வந்து அது எட்டு மாசம் பத்து மாசம் அந்த மாதிரி மாச கணக்குல நம்ம அதுக்கு பலன் எடுக்கலாம்னு சொல்றாங்க. அது எப்படி?
ஆமாம், அதுன்னா லட்சுமி எல்லைன்னு ஒரு ஐட்டம் இருக்குது. அது வந்து ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் ஆயிரும்.
ம்.
அது நல்லா மண்ணில் இருந்து கிழங்கு விளையதுக்கு நாள் எடுக்கும். அது சமயம் இந்த உள்ளி சோப்புன்னு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து எட்டு மாசத்துல உள்ளி சோப்பு, கரியலை, பொரியலை இந்த மாதிரி அந்த மாதிரி ரெண்டு கிழங்கு வகைகள் வந்து சீக்கிரம் ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாசத்துல நல்லா வந்துடும். சரியான ஒரு பலன் கிடைக்கும்.
நீங்க என்ன வெரைட்டி போட்டிருக்கீங்க, என்ன வகை போட்டிருக்கீங்க?
நாங்கள் உள்ளி சோப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஏன்னா நல்ல ஒரு ஏன்னா கருப்பு கருப்புன்னு சொல்லுவோம். கிழங்கு டேஸ்ட்டு இப்படி இருக்கும். அந்த கிழங்கு நல்லா இருக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க மரிச்சினியும் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாபம் கொடுக்கணும்.
ம் நல்ல நல்ல ஒரு லாபம்.
அது எப்படி பராமரிப்பு கொடுக்குறீங்க மரிச்சினி?
அது நம்ம நம்ம அது ஆள் வச்சு வெட்டி நட்ட உடனே கம்பை சின்ன ஒரு பீஸாக தரைச்சி ஊனி வைப்போம். ஊனி வச்ச உடனே அதில் சாம்பல் எங்கும் மொத்தத்தில் சாம்பரை வாரி விரிச்சிடுவோம். அழகாக திளத்து வந்துடும்.
வேற ஒரு உரங்களும் பெருசா கொடுக்க வேண்டாம்.
அது அதுக்கு கொடுக்கவே வேண்டாம் ஒண்ணுமே.
ம்.
நம்ம சாணாங்கி சாம்பல் பொடி சாணாங்கி அப்படியே வாரி எங்கும் விரிச்சு வெட்டி நட்டாச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துல அழகா தெளுத்து வந்துடும். தெளுத்து வந்த பிறகு நம்ம ஆள் விட்டு பறச்சு அணைச்சு கொடுக்கணும்.
த
அந்த பில்லெல்லாம் கரெக்டா அணைச்சு ஒதுக்கி அந்த கூம்பு அப்படி உரங்களே தேவையில்லை அதுக்கு.
ம். வேற உரங்களே தேவையில்லை. முதல்ல கொடுக்கும்போது உள்ள போடுற உரம் தான்.
ஆமா, அடுத்து இடையில நம்ம பறைச்சும் போது சாம்பலை சாணாங்கியோ பைட்டம்பாஸ் இருந்தா கொஞ்சம் போட்டு விட்டா நல்லா வரும்.
பைட்டம்பாஸ் வந்து நம்ம கெமிக்கல், அதுவும் நீங்கள் மரச்சீனிக்கு போடுறது உண்டுமா?
ஆமா, அது கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். அது ஆ வராம இருக்கிறதுக்கு மேக்சிமம் அதுக்கு வர வாய்ப்பு இல்லை.
நோய் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு.
இருந்தாலும் இந்த சாணாங்கில இருக்க புழுக்கள் அரிக்க வாய்ப்பு இருக்கு மண்ணை, இதனால கொஞ்சம் ஆட் பண்ணா நல்லா இருக்கு. அது ஆட் பண்ணது கொஞ்சம் சிரமம் தான். நான் ரேட்டு இவ்வளோ ரேட்ல போயிட்டு இருக்கு. அஞ்சூறு அறுநூறுவா இருந்த உரம் இப்போ ஆயிரத்தி இருநூறு தாண்டியாச்சு பைட்டம்பாஸ் உரம்.
ம். அதனால நிறைய பேர் இப்போ இயற்கை உரங்களுக்கே மாறிட்டாங்க.
ஆமா, இயற்கை உரம் ரேட்டுக்கு வரும்.
ம்.
இயற்கை உரம் அதை போட்டாச்சுன்னா கேடுக்கே சான்ஸே இல்லை, தணுப்பா இருக்கும் அந்த உரம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த வாழைக்கு ஊடு பயிராட்டு நாங்கள் வந்து நிறைய காய்கறி போடுவோம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
அந்த காய்கறின்னு சொல்லும்போது நீங்கள் சொன்னீங்க ஒரு ரெண்டு மூணு காய்கறி சொன்னீங்க, கீரை இதெல்லாம் போடுவோம்னு சொன்னீங்க. என்ன மாதிரி காய்கறி போடுவீங்க? அது என்ன பருவத்தில் அந்த வாழை இருக்கும்போது நீங்கள் வந்து ஊடு பயிர் பண்ணுறீங்க?
இந்த இடத்துல வச்சாச்சுன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு ஏழரை அடி தாண்டி தான் அடுத்த வாழை. இந்த வாழைக்கு இடையில இருக்க கேப்ல நாங்க வந்து மேக்சிமம் வைக்கிறது வெள்ளரி. ஒரு சின்னதா ஒரு குண்டை வச்சு அதுல ஒரு மூணு நாலு வித்து வச்சு ஒரு ஏக்கருக்கு வச்சாச்சுன்னா எப்படியும் ஒரு மூணு மாசத்துல அந்த வெள்ளரி ஒளிஞ்சிரும். வாழை ஒரு அஞ்சு ஆறு இலை வந்துடும். அந்த வாழை அடையதுக்கு முன்ன இதை ஒளிஞ்சிடணும். அணைஞ்சாச்சுன்னா வெள்ளரியில காய் கிடைக்காது. அந்த வெள்ளரி நட்டுட்டு உடனே சாணாங்கி வைப்போம். சாணாங்கி அடி உரமா போட்டுட்டு கொஞ்சம் பைட்டமாஸ் புண்ணாக்கு மேக்சிமம் ஆட் பண்ணது புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு மொத்தமா நாங்க எடுத்து மில்லுல கொடுத்து பொடிச்சு மத்தபடி வாங்க ரேட்டு கூட இருக்கும். இது கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருக்கு.
ம். ம்.
வாங்கி வச்சாச்சுன்னா எப்படி எங்களுக்கு ஒரு வாரத்துல ரெண்டு நாளைக்கு காய் எடுக்கலாம். ஒரு வாரத்துல ரெண்டு நாள் காய் எடுத்தாச்சுன்னா ஒரு மூடைக்கு ஐநூறு ரூபா வச்சுட்டாலும் எங்களுக்கு எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சு மூடை எடுத்துடலாம், ஐம்பது மூடை எடுத்துடலாம். ஒரு வாரத்துல ஐம்பது மூடை எடுத்துடலாம்.
ம்.
ஐநூறு ரூபா வச்சு கணக்கு பாருங்க, நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கும்.
வெள்ளரியை பொறுத்தளவில் இப்போ நல்ல வாய்ப்பு இருக்குது.
நல்ல நல்ல வாய்ப்பு இருக்கு. நல்லா கஷ்டப்பட்ட டைம்ல இருக்கும். செலவில்லாம நாங்க போட்டு ஆளை வச்சு பறிச்சு கொண்டு சந்தையில போய் அதை விற்கும் போது நூறு ரூபா கொடுத்து வாங்கியதுக்கு ஆள் இல்லாம மரத்தான சந்தையில நாங்க கஷ்டப்பட்டு அதுக்குன்னு சொல்லி நாங்க அது அதை விட்டுட மாட்டோம். அந்த டைம்ல அப்படி இருந்தாலும் அதை பறிச்சு பக்கத்துல கடை கொலை செய்யறதுல எந்த கடையில அதை கேட்டு எடுத்து அதை யூஸ் பண்ணிட்டு எப்படியும் கொஞ்ச நாள் ஒரு நாங்க அதை எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னால கொஞ்சம் விலை வந்துடும். ஒரு முந்நூறு முன்னூற்றம்பது நானூறு ரேட்டுக்கு வந்தோடனே மீதியை எடுத்து பண்ணிடுவோம்.
இல்லை, நீங்களாவே தனியாகவும் விற்கலாம்ல? அப்படி ஆட்கள் வந்து வாங்குவாங்களா?
ஆஹ் அப்படி விற்போம் மார்க்கெட்ல கொண்டு வச்சு. அதுக்கெல்லாம் டைம் இருக்காது மேம். நிறைய அதே கொண்டு வச்சிட்டு இருந்தாச்சுன்னா அந்த வேலை தான் நடக்கும்.
உங்களுக்கு இங்கே வேலை இருக்கு.
நமக்கு இங்கே பார்க்கணுமா?
ம்.
அது சமயத்துல மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் ரேட்டு போயிருக்கு. அஞ்சூறு வரைக்கும் ரேட்ல நாங்க கொடுத்துருக்கோம் இல்லைன்னு. அது சமயத்துல நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு செலவு இல்லாம கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு. அந்த டைம்ல எல்லாம் சங்கடமா இருக்கும். இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆள் வச்சு எடுத்து வண்டி பிடிச்சு கொண்டு வந்து ரொம்ப ரிஸ்கா இருக்கும்.
அந்த வேலை கிடைக்காத போது கஷ்டமாக இருக்கும்.
அதுக்குன்னு சோர்ந்து போக முடியாது சார், இவ்வளவு தள்ளிட்டு போக முடியாது. அடுத்ததுல நமக்கு கிடைச்சிரும். வெள்ளரியை பொறுத்தவரை கீரை, அது சோப்பு கீரை நாங்க மேக்சிமம் சோப்பு கீரை எங்களை அறியாம வித்து மாறி கிடைச்சாச்சுன்னா பச்சை கீரை வந்துடும்.
வேற என்னெல்லாம் போடுவீங்க? கீரை என்ன கீரை போடுவீங்க?
அது நல்ல சேல்ஸ் ஆகும்.
ம்.
பச்சை கீரை வந்து அதுல ஒரு விட்டமின் சி எல்லாருமே விரும்பி எடுக்கிறது விட்டமின் சி, சோப்போட பச்சை நல்ல சேல்ஸ்
ம். ஆனால் பொதுவாக கேரளாவில் பொறுத்த அளவில் நமக்கு சோப்பு கீரை தானே அதிகமாக விரும்புகிறாங்க எல்லாரும். சோப்பும் பச்சையும் பொதுவாகவே நீங்கள் சொன்ன மாதிரி தக்கலை தாண்டி போனாலே அந்த ரெண்டு கீரையும் தான் அதிகம் யூஸ் பண்ணுறது.
ஆ யூஸ் பண்றது. ஆனா நம்ம போடுறது சோப்பு மேக்சிமம் சோப்பு, இடையில பச்சை இருந்தாலும் அதுவும் சேல்ஸ் ஆகும்.
ஆ.
சோப்பு கீரையை பொறுத்தவரை சரியான ஒரு வருமானம் நமக்கு.
ம். அது
குருத்து வந்துன்னா நம்ம போட்டு அது கரெக்டா குருத்து வந்துன்னா களை எடுக்கணும். அதுல களை எல்லாம் எடுத்துட்டு சாம்பல் வாரி போட்டு தண்ணி அரைச்சி விட்டாச்சுன்னா அது டெய்லி. வெள்ளரி
சாம்பல்னு சொன்னா சாம்பல் எங்க இருந்து வாங்குவீங்க?
வீட்டுல வீட்டுல எல்லாம் வாங்குவோம். நம்ம இந்த ஏரியாவை பொறுத்தவரை நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல குலசேகரம் சைடுல எல்லா வீட்லயும் விறகு தான் நம்ம பிரச்சனை.
அதனால சாம்பல் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அதனால நல்ல ரேட்டு. ஒரு சாக்குக்கு ஒரு பைட்டம்பாஸ் சாக்கு ஒரு சாக்கு வாங்கினா நூற்றி இருபது ரூபா.
நீங்க அதுவும் விலை கொடுத்தா வாங்கணும்.
ஆமா, நம்ம வீட்டுல யூஸ் பண்ணது எவ்வளவுதான் இருக்கும் கிடைக்காது. அங்கங்க ஹோட்டல்ல கிடைக்கும் சாம்பல், கடைகள்ல கிடைக்கும், வீட்டுல இருக்கும். பாட்டி மாதிரி இருக்க வீட்டுல தான் மேக்சிமம் கிடைக்க சான்ஸ் இருக்கு. அவங்க தான் அதெல்லாம் பண்றோம். அவங்க பாட்டி வயசானவிய கரெக்டா பத்திரமா கொஞ்ச நாளும் வச்சிருக்கணும். வச்சிருந்து கேட்க பைசா கொடுத்து நம்ம நமக்கு தேவை அந்த இது உரத்தை விட இதுல தானே இருக்கு சாம்பல்.
ம்.
மெயினா மேக்சிமம் கீரைக்கு மெயினா தேவை சாம்பல்.
சாம்பல்.
ஒன்லி ரெண்டு தடவை போட்டாச்சுன்னா தலை தலை வாழ்ந்துடும். ஆனா அஞ்சாவது நாள் குருத்துரும். முப்பத்தஞ்சு நாள் தன்னோன்னா நம்ம இல்ல முடிஞ்சு மொத்தம் முடிஞ்சு நம்ம பிடுங்கி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துடலாம்.
அது கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சு அதோட முடிஞ்சு.
அப்ப முப்பத்தஞ்சு நாள் தாண்டோடனே நம்ம பிடுங்க தொடங்கிடணும்.
ஓ. ம்.
இல்லைன்னா புத்து அது வித்துக்கு வந்துடும். அது வித்துக்கு வந்தாலும் நமக்கு யூஸ் தான். எல்லாமே பிடுங்கி கொண்டு வந்து அடிச்சு எடுத்து கொஞ்சம் ரிஸ்க். அதை பாதுகாத்து பராமரிச்சு எடுத்து ரொம்ப ஒரு இதான்.
ம்.
வெயில போட்டு லைட்டா அதை உரி பறக்கி பாத்தி எடுத்து வித்து எடுத்துடலாம்.
ம். ம்.
நமக்கு அது மிச்சி போச்சுன்னு சொல்லி அதை வேஸ்டா போகாது. அது நமக்கு யூஸ்.
அது விதையாட்டம் ஆயிரும். இல்லாட்டாலும் நீங்க விதை எங்க இருந்து வாங்குறீங்க?
ஸ்டார்டிங்ல நாங்க மார்க்கெட்ல போய் வாங்குவோம். வாங்கிட்டு வந்து ரெண்டாம அறுத்து போக மாட்டோம். அதே வச்சு அதே வித்துக்கு போட்டு அதே எடுத்து வித்தா நாங்க வாங்கி எடுத்துருவோம். அந்த வித்து வந்து ஒரு ஆறு மாசம் தாண்டுனா அதை எடுத்து கொடுக்காது. ஆறு மாசத்துக்குள்ள நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி புதிய விதை நாங்க எடுத்துட்டே இருப்போம்.
இப்போ வந்து நீங்க உங்க தோட்டத்தில் உள்ள விதையை நீங்களாவே எடுத்துருவீங்க.
ஆமா, எடுத்துருவோம்.
வெளியில இருந்து இப்போ வாங்குறது இல்ல.
வாங்குற வாங்குறது இல்லை, எடுத்துருவோம். நாங்க வெளியே கொடுத்துருவோம், விற்கவும் செய்திருவோம்.
அந்த விதையை விற்பீங்க.
ஆமா, விதை விற்பாங்க.
ஆ.
நமக்கு நம்ம போயிட்டு மீதி எடுத்து நம்ம வச்சிருக்கோம். ஆறு மாசம் கழிச்சு அது யூஸ் இல்லை, வேற கொடுத்துருவோம்.
அதனால வேற ஆளுக்கும் கொடுத்துருவீங்க.
மார்க்கெட்லேயே கொண்டு கொடுத்துருவோம், வாங்கிடுவோம்.
இப்போ உங்களுக்கு மார்க்கெட் வந்து எங்க மார்த்தாண்ட மார்க்கெட் மூணுலயுமே நீங்க போவீங்க.
குலசேகரம் இருக்கு, மார்த்தாண்டம் இருக்கு, தக்கலை போலாம் கொண்டு கொடு.
மூணுலயுமே கொண்டு கொடுப்பீங்க. கீரையும் அதே போலதான்.
கீரை கீரை நம்ம ஊர்ல ஆயிரம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எல்லாம் இப்ப பிடிங்கி நம்ம கிட்டேச்சுன்னா எடுத்து நம்ம ஒரு அஞ்சு மணி நம்ம கொண்டு ஸ்டார்டிங்ல சந்த ரோட்ல வந்து நம்ம நடமாடும் இடத்துல கொண்டு போயாச்சுனாலே அது ஒரு ஒன் ஹவர்ல ஆயிரம் ரூபாய் சேல்ஸ் பண்ணிட்டு சமானமா சூப்பரா வந்து சீசனை பொறுத்து
ம். அப்போ ஊடு பயிர், ஆ அதான் ஊடு பயிர் போட்டாதான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நீங்க அந்த கொடுத்த பணத்தையும் ஓரளவுக்கு லாபமும் எடுக்க முடியும்.
லாபம் பிடிச்சு நிக்க முடியும். ஈடு ஈடு கண்ண முடியும்.
ஆனா அதுக்கு நீங்க கொஞ்சம் கஷ்டப்படணும். ஒன்னொன்னா தனித்தனியா போடணும்.
கஷ்டம், நல்லா கஷ்டப்படணும். இதுல நம்மளோட உழைப்பு தான். இதுல மெயினா நம்மளோட உழைப்பு தான். களை எடுக்கல மேக்சிமம் வேலையை ஆள் வச்சா அதெல்லாம் முடியாத காரியம். நம்மளாவே அதை காலையில இறங்கியாச்சுன்னா நைட்டு ஏழு மணி வரைக்கும் நின்று எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும் கண்டிப்பா.
ம். மற்றபடி அந்த கீரையெல்லாம் எடுக்கும் போதும் பிழுது எடுக்கும் போதும் நீங்களே எடுத்துருவீங்க.
ஆஹ் நாங்கள் நாங்களே எடுத்து கழுவி கெட்டி இதுக்கெல்லாம் ஆள் வைக்க மாட்டோம். நானா எல்லாம் பிடிங்கி எடுத்து போடணும், தான் பிடிங்கி போடணும். நான் எல்லாம் கழுவி நீட்டா கட்டிடும் வண்டியில வச்சு ஆறு மணிக்கு கொண்டு போயாச்சுன்னா ஏழரை எட்டு மணிக்குன்னா வீட்டுல வந்துடுவோம். ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரைக்கும் கூட விட்டுருப்போம். அப்படின்னு ஒரு பிடி பத்து ரூபாச்சு நம்ம கொடுத்தாச்சுன்னா இப்ப ரேட்டு பதினஞ்சுல போயிட்டு பதினஞ்சு இருபது ரூபாயில மார்க்கெட்ல கொண்டு கொடுத்தாச்சுன்னா எங்களுக்கு எட்டு ரூபா மொத்தமா டோட்டலா கொடுத்துட்டு வந்துடலாம் சந்தையில.
ம் ம் ம்.
அதுவும் நமக்கு ஒரு வகையில லாபம் தான் போயிடும்.
ஏன்னா மொத்தமா போயிடும். இதுன்னா நம்ம இருந்து வித்தா நம்ம ஒரு மூணு அஞ்சு மணி நேரம் எக்ஸ்ட்ரா போனா நமக்கு ஒரு ஐநூறுரூவா லாபம் கிடைக்கும்.
வேலை இல்லாம நமக்கு இருந்தாச்சுன்னா நம்ம மத்த இப்ப இன்னைக்கு ஒண்ணு வேலை இல்லை அதை வித்துடணும்.
ம்
இல்ல நமக்கு இந்த வேலை இருந்ததுன்னா கொண்டு மார்க்கெட்ல ஏதாவது கேட்டு கொடுத்துட்டு வந்துடும்.
ம்.
வெள்ளரியை பொறுத்தவரை அப்படி கிடையாது. இது கீரைக்கு மட்டும். வெள்ளரினா மேக்சிமம் நம்ம மார்க்கெட்ல கொடுக்க வேண்டியதுதான்.
உண்மையிலே உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை பலபயிர் சாகுபடி முறைகள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் பொன்மனை எம் அனிதா அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.